அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய சாட்சி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார் என்பதாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே தமக்கு பயன்றல்ல பயந்து என்றால் அந்த ஆண்டவராகிய தேவனுக்கு பயந்து, நம்மை உண்டாக்கினதான தேவனுக்கு பயந்து, சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையவராய் காணப்படுகிறதான அந்த ஒன்றான மெய் தேவனுக்கு பயந்து, உலகம் முழுவதையும் உண்டாக்கினதான சர்வத்தையும் படைத்ததான அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு பயந்து, காற்றையும் கடலையும் அமர்த்தினவராகிய அந்த தேவனுக்கு பயந்து, எதற்காக நாம் அவருக்கு பயப்பட வேண்டுமாம்? அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதான் தமக்கு பயந்து என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அந்த தேவனை பார்க்கும்போது அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார், சர்வ அதிகாரம் உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவரை போல பெரிய தேவன் யாருமே இல்லை என்று சொல்லலாம். அவருக்கு நிகரானவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லலாம். அப்படி என்றால் அவருக்கு முன்பாக அவரால் படைக்கப்பட்டதான மனுஷர்களாகிய நாம் எப்படி காணப்படுகிறோம்? சூனியத்திலும் சூனியமாக காணப்படுகிறோம், ஒன்றுமே இல்லாதவர்களாய் காணப்படுகிறோம். தொண்ணூறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வாசியுங்கள். தொண்ணூறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். அவர்களை வெள்ளம் போல் வாரிக்கொண்டு போகிறீர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம் முதலாவது வாசியை கேட்டதான வசன பாகத்தில் என்ன சொல்லப்பட்டிருந்தது? தமக்கு பயந்து என்பதாக. யார் பயப்பட வேண்டும்? மனுஷர்களாகிய நாம். நாம் ஏன் பயப்பட வேண்டும்? மனுஷர்களாகிய நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? அந்த தேவனுக்கு முன்பாக ஒன்றுமே இல்லாதவர்களாக. வாசியுங்கள்.
அவர்கள்
அவர்களை வெள்ளம் போல் வாரி கொண்டு போகிறீர்.
ம்
நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள், காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள்.
ம் மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்களாம்? வெள்ளம் போல் வாரி கொண்டு போக ஒத்தவர்களாய் காணப்படுகிறார்களாம். நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் எப்படிதான் வேதத்திலே இப்படிப்பட்டதான காரியங்களை குறித்து மனுஷனிடத்திலே ஒன்றுமில்லை, மனுஷன் தூசியிலும் கீழ்த்தனமான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறான் என்று தெளிவும் திட்டவுமாக சொல்லப்பட்டிருந்தாலும் மனுஷன் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறான்? பெருமையுடையவனாக, தன்னை உயர்த்தும் குணமுடையவனாக, தன்னிலே ஏதோ இருக்கிறது என்று நினைத்து கொண்டு காணப்படுகிறான். சிலரை பார்க்கும்போது நல்ல ஞானம் இருக்கலாம். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? எனக்கு இருக்கிறதான ஞானத்தை போன்று வேறு யாரிடத்திலும் இல்லை, அப்படி என்றால் நான் பெரியவன் என்று நினைக்கிறார்கள். அப்படி கிடையாது. சிலரிடத்திலே பலன் இருக்கிறது, அதை வைத்துக்கொண்டு என்ன நினைக்கிறார்கள்? நான் பெரியவன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படியும் கிடையாது. இந்த வசனத்தின் மூலமாக நாம் எதை அறிந்து கொள்ள முடிகிறது? மனுஷன் ஒன்றுமே இல்லை. மனுஷன் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறான்? நித்திரைக்கு ஒத்திருக்கிறான். நினைத்து பாருங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நித்திரைக்கு ஒத்ததாய் தான் காணப்படுகிறது. இப்போது இருக்கிறார்கள், நாளைக்கு காலையிலே அவர்கள் உயிரோடு இருப்பார்களா என்று கேட்டால் யாருக்குமே தெரியாது, யாருமே சொல்ல முடியாது. ஏன் நான் கூட சொல்ல முடியாது, நான் நாளை நாளைய தினத்திலே நான் உயிரோடு இருப்பேன் என்று. அவருடைய இரக்கம் இருந்தால் நாம் என்ன செய்யலாம்? உயிரோடு காணப்படலாம். அப்படி என்றால் நாம் எப்படி காணப்பட வேண்டும்? அவருக்கு பயந்து. ஏன் நாம் பயப்பட வேண்டும்? நாம் ஒன்றுமில்லை, நாம் சூனியத்திலும் சூனியமாக காணப்படுகிறோம். நமக்கு சிறு ஞானம் இருக்கலாம், அது அவர் தந்தது. நமக்கு சிறு அறிவு இருக்கலாம், அது அவர் தந்தது. நமக்கு பலன் இருக்கலாம், அது அவர் தந்தது. நாம் அவருக்கு பயந்து காணப்படுவோமே ஆகில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படலாம்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக. நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள். நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்து
ம் எதற்காக அவருக்கு பயப்பட வேண்டும்? தமது கிருபைக்காக. எதற்காக நாம் அவருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? அவருடைய கிருபைக்காக. நாம் எப்படி எதற்காக பயப்பட வேண்டும்? அவருடைய கிருபைக்காக நாம் பயப்பட வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே பார்க்கும்போது ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அவர்கள் ஏன் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள்? அவர்கள் பயப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன கிருபை கொடுக்கப்பட போகிறது? பரலோக ராஜ்யம் என்றுதான் ஒரு பாக்கியம். அவர்கள் ஏன் பாக்கியவான்களாய் காணப்படுகிறார்கள்? அவர்கள் அவர்கள் பயப்பட்டதினாலேயே. அவர்கள் இந்த உலகத்திலே அந்த ஆண்டவராகிய தேவனுக்கு, அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயப்பட்டதினாலே அவர்களுக்கு என்ன பொக்கிஷம் கிடைக்க போகிறது? பரலோக ராஜ்யம் அவர்களுடையதாய் காணப்படுகிறது என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே அவருடைய திருவாயினாலே சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? அவருடைய கிருபைக்காக. தமக்கு பயந்து தமது கிருபையின் மேல், கிருபைக்காக காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் எப்படி இருக்கிறாராம்? பிரியமா இருக்கிறாராம். அந்த தேவன் யார் மேல் பிரியமா இருக்கிறார்? இந்த வசனத்துல கடைசி பாகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் பிரியமா இருக்கிறார் என்பதாக. அந்த தேவன் எப்படிப்பட்ட தேவனாய் காணப்படுகிறார்? மகா பெரிய தேவனாக. அவர் எங்கே வாசம் பண்ணுகிறார்? பரலோக ராஜ்யத்திலே வாசம் பண்ணுகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக காணப்படுகிறார்.
இந்த உலகம் மட்டுமல்ல, எல்லாமே அவருடையதாய் காணப்படுகிறது. அவர் நினைத்தால் ஒரு இமை பொழுதிலே எல்லாவற்றையும் அழித்து விட முடியும். அந்த தேவன் ஐஸ்வர்யத்தின் மேல் பிரியமாயிருக்கிறாரா? இல்லை. அந்த தேவன் பலத்தின் மேல் பிரியமாயிருக்கிறாரா? இல்லை. அந்த தேவன் ஐஸ்வர்யவான்கள் மேல் பிரியமாயிருக்கிறாரா? இல்லை. அந்த தேவன் யார் மேல் பிரியமாயிருக்கிறார்? ஆவியில் எளிமை உள்ளவர்கள் மேல், தம்முடைய கற்பனைகளுக்கு தம்முடைய பிரமாணங்களுக்கு பயந்தவர்கள் மேல் என்ன செய்கிறாராம்? பிரியமாயிருக்கிறாராம். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடைய என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யார் மேல் பிரியமாயிருக்கிறார்? ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் மேல், அவருடைய வசனத்திற்கு அஞ்சுகிறவர்கள் மேல், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் மேல். அந்த தேவன் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? அவர் அவர் அவருக்கு பயப்படுபவர்கள் மேல் எப்படிப்பட்டவராயிருக்கிறார் என்று நாம் பார்க்கும்போது நூற்றி மூன்றாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். நூற்றி மூன்றாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நாம் பயப்படுகிறோம். அநேகர் சொல்லுகிறார்கள் நானும் பயப்படுகிறேன் என்று. ஆனால் பார்க்கும்போது அவருடைய கற்பனைகளையும் பிரமாணங்களையும் கை கொள்கிறார்கள் என்று பார்த்தால் கிடையாது. ஆனால் நிச்சயமாக அவருக்கு நிச்சயமாக பயப்படுகிறவர்களாய் காணப்படுகிறவர்கள் என்ன கிடைக்கும்? அவர்கள் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தன் தகப்பனிடத்திலே தன் பிள்ளை போய் ஏதாவது கேட்கும் போது அந்த தகப்பன் என்ன செய்கிறார்? அதை கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அதை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்படு சொல்லி இருக்கிறார் இந்த வசனத்திலே. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல, வாசிங்கள்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தமக்கு பயந்தவர்கள் என்ன கிடைக்குமாம்? ஆசீர்வாதங்கள் கிடைக்குமாம், நன்மைகள் கிடைக்குமாம், விடுதலைகள் கிடைக்குமாம். இப்போதும் பார்ப்போம், நாம் எதற்காக அவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறோம்? அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவருடைய நன்மையை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவரிடத்திலிருந்து விடுதலையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அவருடைய சமூகத்திலே வந்தோம் என்று சொன்னால் மாத்திரம் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமா? கிடைக்காது. நாம் எப்படி இருந்தால் மாத்திரம்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? அவருக்கு பயந்தவர்களாய் காணப்பட்டால் மாத்திரம்தான். என்னிடத்திலே குற்றங்கள் காணப்படுகிறது, என்னிடத்திலே குறைகள் காணப்படுகிறது, நான் குறையுள்ள மனுஷனாய் காணப்படுகிறேன், நான் பூரணமான பரிசுத்தத்தை நான் அடைந்து கொள்ளவில்லை என்றதான ஒரு உணர்வு என்ன செய்ய வேண்டும்? நமக்கு காணப்பட வேண்டும். நம்மை குறித்ததான ஒரு உணர்வு நமக்கு வேண்டும். நம் நம்மை குறித்ததான உணர்வுடையவர்களாய் காணப்பட்டு அவருடைய வசனத்தை குறித்ததான பயமுடையவர்களாய் காணப்படுவோமே ஆகில் நாம் நமக்கு என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்லை என்றால் என்னிடத்துல எல்லாம் இருக்கிறது, என்னிடத்துல எல்லா அனுபவங்களும் காணப்படுகிறது, எல்லாம் என்னிடத்துல பூர்ணமாய் கா இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நாம் காணப்படுவோமே ஆகில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுவோம்? கமத்தப்பட்ட பாத்திரங்களாக.
அந்த தேவன் யாருக்கு ஆசீர்வாதங்களை அளிக்கிறாராம்? எளிமை உள்ளவர்களுக்கு. பெருமை உள்ளவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறாராம்? எதிர்த்து நிற்கிறாராம். வேதத்திலே பார்க்கும்போது அந்த தேவன் பாவிகளை நேசிக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பெருமை உள்ளதான ஒரு மனுஷனுக்கு அவர் எப்படி இருக்கிறாராம்? எதிர்த்து நிற்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆதலால் அவருடைய சமூகத்திலே காணப்படுற ஒவ்வொரு நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? நம்மை குறித்துதான் உணர்வுடையவர்களாய் காணப்பட வேண்டும். யதார்த்தமாய் அவருடைய வசனத்திற்கு, யதார்த்தமாய் அவருடைய கற்பனைகளுக்கு, யதார்த்தமாய் அவருடைய கட்டளைகளுக்கு நான் பயப்படுகிறேனா என்றதான எண்ணமும் உணர்வும் உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் காணப்படுவோமே ஆகில் நிச்சயமாக என்ன செய்யலாம்? அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவர் எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறாராம்? சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் நான்காவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியமாயிருக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் தான் அவருடைய ஜனம். அவர் நம்மை எதற்காக அழைத்தார்? அவருடைய ஜனங்களாய் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அழைத்தார். அவர் தம்முடைய ஜனத்தின் மேல் எப்படிப்பட்டவராய் இருக்கிறாராம்? பிரியமாய் இருக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜனத்தின் மேல் எப்படி இருக்கிறாராம்? பிரியமாய் இருக்கிறாராம். ஐஸ்வர்யவான் மேலோ இல்லை என்றால் ஆஸ்திகள் சம்பத்துகள் மேலோ அவர் பிரியமாய் இல்லை. அவர் எளிமையாய் காணப்படுகிறான ஜனங்கள் மீது எப்படி எப்படி காணப்படுகிறாராம்? பிரியமாயிருக்கிறாராம். அதில் கேட்டுதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். கர்த்தருடைய சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள். நம்முடைய ஆத்மீய அப்பாவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். சும சுகம் இல்லாமல் காணப்படுகிறான ஊழியக்காரர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். மற்ற சபையிலே காணப்படுகிற கடன்கள் கஷ்டங்கள் நீங்கி போவதற்காக ஜெபம் பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுங்கள். பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படுவதற்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்களும் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்காக தங்களுடைய குற்றங்கள் குறைகளை கண்டுபிடித்து விட வேண்டியகளை விட்டு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமாக எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். விடுதலைகளை அருளி செய்கிறவராய் காணப்படுகிறார். நோயோடு வியாதியோடு காணப்படுகிறார்கள் காணப்படுகிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். அந்த தேவன் நிச்சயமாக என்னுடைய ஜெபத்திற்கு செவி கொடுப்பார் என்றுதான விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும்போது அவர் என்ன செய்கிறவராய் காணப்படுகிறார்? எப்பேற்பட்டதான நோயிலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுதலையை அருளி செய்கிறவராய் காணப்படுகிறார். ஆதலால் ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து கொண்டு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லா இரக்கத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தேவனாக இருந்து நல்ல பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீர் தாமே அடியார்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து விசேஷமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பாக்கியங்களையும் அருளி செய்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
நல்ல பிதாவே, இந்த ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீர் தாமே கூட இருந்து பாதுகாத்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் உம்மை பாடும்படியாகவும் உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாகவும் சற்று நேரம் உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்படியாகவும் விண்ணப்பம் பண்ணும்படியாகவும் நீர் ஏதுமற்றதான அற்ப தூசிகளாய் அடியார்களுக்கு நீர் இரக்கம் செய்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் அடியார்களுடைய வேண்டுதலின் சத்தத்தை விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் அதீதமான ஆசீர்வாதங்களை பரம நீர் அருளி செய்தமைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, ரட்சிக்கப்படாதவர்களை நீர் சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். ஆழமான ஒரு பாவ உணர்வை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, என்னுடைய பாவத்திற்காகவே என் தேவன் அடிக்கப்பட்டார் என்றுதான் யதார்த்தமான ஒரு உணர்வை ஒவ்வொருவருக்குள்ளாகவும் கட்டளையிடும்படியாக கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, பின்மாற்றக்காரர்களை சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்களை நீர் சந்திக்க முடியாது என்று கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் நோய்களோடு வியாதிகளோடு பலவிதமான சத்துருவானுடைய சூழ்ச்சிகளோடு காணப்படுகிறான ஒவ்வொரு இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். எல்லா நோய்கள் வியாதிகள் சத்துருவானுடைய போராட்டங்கள் கட்டுகளிலிருந்து பூர்ணமான விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, எங்கள் பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். சபையிலே காணப்படுகிறதான கடன்கள் கஷ்டங்களை கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். எல்லா கடன்கள் கஷ்டங்கள் நீங்கி போவதற்காக ஒரு ஆசீர்வாதமான ஒரு காலத்தை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, நம்முடைய சபையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதான வேலை காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். எல்லா வேலை காரியங்களையும் நீர் தாமே கூட இருந்து தேவைகள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்றி தரும்படியாக கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே, உலகத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, உலகத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிற யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், பரம் பரமபிதா மற்றும் பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்தும் உலகமானது விடுவிக்கப்படத்தக்கதாக பரமபிதாவே உம்முடைய ராஜ்யத்திற்கு ஏற்றதான சுவிசேஷமானது உலகம் முழுவதிலும் பரம்பி விஸ்தாரம் அடையத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். உலகத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். அழிந்து போகிறதான ஆத்துமாக்களை கண்ணோக்கி பார்க்க பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். எல்லா ஜனங்களும் உம்மண்டையிலே சேர் சேர் சேர்க்கப்படத்தக்கதாக நீர்தாமே இறங்கி கிரியை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்களுக்காக உலகத்திற்காக பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் அப்பா அவர்களை கண்ணோக்கி பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். சரீரத்தில் காண்கிற க்ஷீணங்கள் பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போவதற்காக நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, நல்ல சுகம் பலம் ஆரோக்கியத்தை நீர் கொடுத்து உம்முடைய திருவருகை நாள் வரையிலும் இந்த உலகத்தில் வைத்து அடியார்களுக்கென்று நீர் பாதுகாத்து தர முடியாது கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, எங்கள் பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஜனங்கள் ஆராதனைக்கு வரும்போது நீர் கூட இருந்து பாதுகாத்தமைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் வீடுகளுக்கு போகும்போது நீர் தாமே கூட இருந்து ஒ- ஒவ்வொருவரையும் விசேஷமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். வாகனத்திலே போகிறதான பிள்ளைகளோடும் நடந்து போகிறதான உம்முடைய பிள்ளைகளோடு நீர் தாமே கூட இருந்து விசேஷமான உம்முடைய பாதுகாவலை நீர் கட்டளையிட முடியாமல் கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, இரவுக்குரியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். எல்லாரும் புதிய காலையை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களிகூரத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். யாவரை ஆசீர்வதித்தருளும், யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.